Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு கரம் கொடுக்க தயாராகி வரும் சர்வதேச நாடுகள். இரு கூறுகளாக துண்டாடப்பட்ட வட்டுவாகல் பாலம் போக்குவரத்து முற்றிலும் தடை. அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் இந்திய விமானப்படையினர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மூதூர் மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் நிவாரண உதவிகள் வழங்கி வைப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியாவில் எழுபத்தைந்து பேர் உயிரிழப்பு, அறுபத்தி இரண்டு பேர் மாயம். அரசுக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடர எதிர்க்கட்சிகள் முடிவு. அரசின் தவறான நடவடிக்கையை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அனுர அரசாங்கம் நாட்டு மக்களை கொலை செய்துள்ளது, பேசுவதற்கிடமளித்தால் உண்மை வெளிவரும் என்று அஞ்சுகிறதா? சாணக்கியன் கேள்வி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு இந்திய அரசாங்கம் மனிதாபிமான உதவிகளை வழங்கியதை அடுத்து சர்வதேச நாடுகள் இலங்கையின் பக்கம் தமது பார்வையை செலுத்த தொடங்கியுள்ளன. அந்த வகையில் டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட பேரழிவில் இருந்து இலங்கை மீள்வதற்காக பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் அமெரிக்க டாலர் நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி இரண்டாக பிளவுபட்டுள்ளதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டம் உயர்வடைந்த நிலையில் இரு கூறுகளாக வட்டுவாகல் பாலம் பிளவுபட்டு போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்றின் மூலம் நுவரெலியா மற்றும் கொத்மலை பகுதிகளில் அனர்த்தங்களில் காயமடைந்தவர்கள் மற்றும் குழந்தைகள் குழுவொன்று பாதுகாப்புடன் மீட்கப்பட்டு கட்டுநாயக்க விமான படைத்தளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த ஹெலிகாப்டர் மூலம் நுவரெலியா மற்றும் கொத்மலை பகுதிகளில் சிக்கித்தவித்த மக்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கிலோகிராம் உலர்ந்த உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. திருகோணமலை, மூதூர் உள்ளிட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சிறப்பு நிவாரணப் பொருட்கள் நேற்றைய தினம் பெல் நானூற்று பன்னிரண்டு வகை ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு வரப்பட்டது. சாதாரணமாக விவிஐபி பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த பெல் நானூற்று பன்னிரண்டு விமானத்தை தற்போதைய அவசர நிலையை முன்னிட்டு இலங்கை விமானப்படை நிவாரண நடவடிக்கைகளுக்காக விசேடமாக பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையின் காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் அறுபத்தி இரண்டு பேர் காணாமற் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொரு குடும்பங்களைச் சேர்ந்த பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேர் மோசமான காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பாதுகாப்பான அறுபத்தி ஒரு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் தற்போதைய பேரிடர் நிலைமை தொடர்பாக அரசாங்கத்துக்கு எதிராக குற்றவியல் வழக்கினை தொடரவுள்ளதாக எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எஸ்ஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இந்த பேரிடர் நிலைமை இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலைப் போல தீவிரமான சம்பவம் என்று தெரிவித்தார். ராஜபக்சர்கள் நாட்டை மோசமான நிலைக்கு தள்ளியதால் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட குற்றவியல் வழக்கைப் போல தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோம். ஏனெனில் பேரழிவில் இறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பேரழிவுகள் குறித்து முன்கூட்டிய எச்சரிக்கைகள் வழங்கப்பட்ட போதும் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதற்காக வழக்கு தொடரப்படும் என அவர் தெரிவித்தார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள மிக மோசமான அனர்த்த நிலைமை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு பாராளுமன்றத்தில் நேரத்தை ஒதுக்காமல் அரசாங்கம் செயற்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆளும் தரப்பு தன்னுடைய கடமைகளை மீறியுள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற அமர்வின் பொழுது நாட்டின் தற்போதைய சீரற்ற காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தம் தொடர்பில் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்காமை தொடர்பாக எழுந்த சர்ச்சையின் போது தன்னுடைய கருத்தை முன்வைத்து அவர் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் மூன்று நாட்கள் நாங்கள் உரையாற்றுவதற்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் ஐந்தாம் தேதி வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பை ஒத்திவைக்க முடியாது என்று அரசாங்கம் கூறியதால் கட்சியின் தலைவர் என்ற ரீதியில் ஐந்தாம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படுமாக இருந்தால் விவாதமின்றி அதை நடத்துவதற்கு இணங்கினோம். அதன்படி தற்போதைய நிலவரம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்துவோம் என்ற கோரிக்கையினையும் நாம் முன்வைத்தோம். நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. இந்த நேரத்தில் பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தில் எமது உறவுகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். சில கிராமங்கள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளன. இது கொலை. தயார் நிலையில் இல்லாமல் அரசாங்கம் மக்களை படுகொலை செய்துள்ளது. பேசுவதற்கு இடமளித்தால் உண்மை வெளிவரும் என்று அரசாங்கம் அச்சமடைகிறது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற அமர்வின் பொழுது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கட்சித் தலைவர் கூட்டத்தில் எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்வதாக அறிவித்துள்ளார்கள். இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட ஒட்டுமொத்த பகுதிகளிலும் லட்சக்கணக்கானோர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் உண்மையான எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. நாட்டு மக்கள் எதிர்கொண்டுள்ள நெருக்கடி நிலை மற்றும் அனர்த்த நிவாரணம் பற்றி எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஓரணியாக இருந்து பேசுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய வகையில் சமைத்த உணவுகள் வழங்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர். சீரற்ற காலநிலையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் வெள்ளப்பகுதியிலிருந்து வெளிவர முடியாத மக்களுக்கு கடற்படையினர் உதவிகளை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இடம்பெயர முடியாத மக்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்கப்படுவதாகவும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சமைத்த உணவுகள் உரிய முறையில் கிடைக்கப்பெறவில்லை என்றும் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை நீக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. தாளமுக்கம் காங்கேசன்துறையிலிருந்து சுமார் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வடகிழக்கே வடக்கு அகலாங்கு பன்னிரண்டு தசம் ஐந்திற்கும் கிழக்கு நெட்டாங்கு எண்பது தசம் ஐந்திற்கும் அருகில் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்ந்து நாட்டிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் பலமிழந்து வருகிறது. இது குறித்து அவதானத்துடன் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. கொட்டும் மழையிலும் பயிர் நிலங்களை யானைகள் தொடர்ச்சியாக சேதப்படுத்தி வருகிறது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் முல்லைத்தீவில் நீரில் மூழ்கிய விவசாய நிலங்களை யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து சேதப்படுத்தி செல்கின்றன. இதனால் வெள்ளத்தில் மூழ்கிய பயிர் நிலங்கள் மேலும் காட்டு யானைகளால் அழிவடையும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு நாயாற்று பாலம் தொடர்ச்சியாக பெய்த மழையால் கீழிறங்கியதில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதால் கடல் நீர்மட்டமானது உயர்வடைந்த நிலையில் முல்லைத்தீவு கொக்குழாய் திருகோணமலை பிரதான வீதியான செம்மலை பகுதியில் உள்ள நாயாற்று பாலம் கீழிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சலால் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் வெள்ள நீருடன் தொடுகையுறுவோர் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சல் நோயால் இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. கரவெட்டி சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இந்த மரணங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.